பாபாஜி, தங்களை ஒன்று கேட்கலாமா?
கேளுங்கள்.
ருத்ரவீணையால் எவ்வளவோ அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளீர்கள். புது ஆடையை வாங்கி தரிக்கக்கூடாதா? கிழிந்த ஆடையை தைத்துத்தான் போட்டுக்கொள்ள வேண்டுமா?
<laughs>
உங்கள் சிரிப்பின் அர்த்தம் எனக்கு விளங்கவில்லை. நீங்கள் புத்தாடை அணிய மாட்டீர்களா?
அப்படியில்லை சாஸ்திரிகளே. யோகிகளுக்கு இந்த உலகில் எதுவும் புதியதில்லை, எதுவும் பழையதும் இல்லை. இது கிழிந்துவிட்டது, இனி பயன்படாது என்று ஒதுக்குவதை விட கிழிந்ததை தைத்து பயன்படுத்தும் போது நம்முடைய முயற்சி வலிமை பெறுகிறது. எதையும் உதறுவது சுலபம், ஆனால் உதறாமல் பயன்படுத்துவதே விவேகம். அது மட்டுமல்ல, இந்த வீணையால் நான் எனக்கென எதையும் பெறுதல் கூடாது. அந்த சுயநலம் நல்லதல்ல.
ஆஹா, எவ்வளவு அழகிய விளக்கம்! உங்கள் மூலம் எளிமையாகவும் அதே சமயம் வலிமையாகவும் இருப்பது எப்படி என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். இருப்பினும் ஆள்பாதி ஆடைப்பாதி என்று ஒரு பழமொழி உண்டு. அது யோகிகளுக்கு பொருந்தாதா?
அதுவும் உண்மைதான். ஆடையும் அதன் தூய்மையும் தான் ஒருவர் மனதின் கலையழகை நமக்கு காட்டுபவை, கண்களை குளிர்விப்பவை. யோகியின் நோக்கம் கண்களை குளிர்விப்பதல்ல, கருத்தை குளிர்விப்பது.
சாஸ்திரிகளே, சாஸ்திரிகளே,
யாரோ வந்திருக்கிறார்கள். யாரென்று பார்த்துவிட்டு வருகிறேன்.
சென்று வாருங்கள்.
சாஸ்திரிகளே, சாஸ்திரிகளே.
அடடே, தலையாரியா!
வந்தனம் சாஸ்திரிகளே.
வணக்கம், வாருங்கள்.
வணக்கம் பாபாஜி.
வணக்கம். தங்களின் மனக்குழப்பம் தீர்ந்ததா?
தீர்ந்தது பாபாஜி.
அமருங்கள்.
சாஸ்திரிகளே, உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்துள்ளேன்.
சொல்லுங்கள்.
நேற்று நமது ஆலயத்திற்கு ஒரு சிவனடியார் வந்திருந்தார். ஆறு கால பூஜையிலும் உடனிருந்து வழிபட்டார். அதே சமயம் நம்முடைய ஆலயத்தில் ஒரு பெரும் பிழை இருப்பதாகவும் என்னிடம் குறிப்பிட்டார்.
பிழையா? நமது ஆலயத்திலா?
ஆமாம், இசை சிறப்பு மிக்க நமது ஆலயத்தில் தாசிகளின் முத்திரை வழிபாடு இல்லாதது ஒரு பெரும் குறை என்றார். உடனடியாக அதற்கு ஏற்பாடு செய்யவும் சொன்னார்.
உண்மைதான்.
அவர் கூறியது முற்றிலும் உண்மை. சிவ ஆலயங்களில் வழிபாடுகள் இரண்டு விதம். ஒன்று ஆகமப்படி சாஸ்திர சம்பிரதாயங்களுக்குரிய மந்திர பூஜைகள். இன்னொன்று நாட்டிய சாஸ்திர முறையால் அதற்குண்டான முத்திரைகளோடு அந்த இறைவனை வழிபடுவது என்பது.
நாட்டியம் முத்திரை என்றாலே அவைகளை தாசிகள் அல்லவா செய்வார்கள்?
அதில் என்ன சந்தேகம்? கோவில் தாசிகள் என்று ஒரு இனமே இருக்கிறதே. ஆமாம், அன்று கோவில் தாசியாக அபராஜிதத்தை நியமிக்கப் போவதாகவும் அவளிடம் நவக்கிரக மாளிகையின் ஆவணங்களை ஒப்படைக்கப் போவதாகவும் கூறினீர்களே, இப்பொழுது உங்களுக்கு ஏன் இந்த சிறு குழப்பம்? தலையாரி அவர்களே, நாட்டிய சாஸ்திரம் தெரிந்த இறைநேசமிக்க ஒரு பெண்ணையே கோவில் தாசியாக்க வேண்டும். ஆடவர்களை மயக்கும் வேசிகளை தப்பி தவறி கூட தாசியாக நினைத்துவிடக்கூடாது.
அப்படியென்றால்?
தாசி என்பவள் இறை ஊழியம் செய்யும் அவனது அடிமை. ஆனால் வேசி எப்படிப்பட்டவள் என்பதை நான் உங்களுக்கு கூற வேண்டுமா? அபராஜித வைஜெயந்தியை தவறாக எண்ணாதீர்கள். அவள் ஆடற்கலையில் வல்லவள். ஆண்டவன் மேலும் அளப்பரிய பக்தி கொண்டவள்.
அவளது தாய் ஒரு மாதிரி ஆயிற்றே.
தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்பது வைஜெயந்திக்கு பொருந்தாது.
நல்லது, பரிசீலிக்கிறேன். இப்பொழுது நான் உத்தரவு பெற்றுக் கொள்கிறேன். பாபாஜி, உங்களிடம் ஒரு கேள்வி.
கேளுங்கள்.
சாஸ்திரிகள் தன்னுடைய கருத்தை சொல்லிவிட்டார். தங்களுடைய கருத்து என்ன?
நான் கருத்து கூற என்ன இருக்கிறது? நான் இந்த ஊருக்கு வந்த ஒரு விருந்தினன். இன்றோ நாளையோ இங்கிருந்து செல்ல வேண்டியவன். நான் கருத்து கூறுவது அவ்வளவு சரியாக இருக்காது.
ருத்ரவீணை, ருத்ரவீணை.
ருத்ரன் யாருங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இப்ப போக போற உயிர் எதுங்கிறது எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் எனக்கு தெரியும்.
இப்ப யார் அதை நெருங்கினாலும் அவங்க உயிர் போயே தீரும்.
அப்போ உபாசகர்
போகட்டும்.
அந்த புத்தகத்தையும் சரி, இந்த ஏட்டையும் சரி, நாங்க கடவுளா தான் மதிக்கிறோம். இதை எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துடுறோம்.
ஒரு பக்கம் அசோகம் உருவத்திலிருந்து அந்த பாபா வெளியே போறதுக்கும் இப்ப இங்க தாழி கிடைச்சு அடக்கம் நடக்க போறதுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். உன்னுடைய முக்கியத்துவம் தெரியாம இருந்துட்டேன் இத்தனை நாளா, இப்ப புரிஞ்சுட்டேன்.
நான் தான் பேசினேன். சுந்தரம்பாளோட கடமை முடிய போறது, என்னோட கடமைகள் ஆரம்பமாக போறது. இனி நீ சாதாரண சாமிநாதன் இல்ல, அந்த காளமேகம் மாதிரி ஞான சம்பந்தர் மாதிரி பேரெடுக்க போற ஒருத்தன்.
சாமிநாதன் நமக்கு எதிரி. அவன்கிட்ட ருத்ராம்சம் தெரியறது.
ஈஸ்வர், யாராவது இந்த இளநீ பறிச்சு தர சொல்லுங்களேன்.
என்ன மந்திரினி இது? ஆத்து நிறைய தண்ணி ஓடினாலும் நாய் நக்கி தான் குடிக்கும்பா. அது உன் விஷயத்துல எவ்வளவு சரியா இருக்கு பாத்தியா? இளநீ பறிச்சு கொடுக்க நான் உன் கூட இருக்கும்போது வேற யாரும் எதுக்கு தேவை? நான் பார்த்தாலே போதுமே, ஒரு கொலை அப்படியே விழுந்துரும். இப்ப பார்.
சபாஷ். நேத்திரத்தால சாதாரணமா இதயங்களை திருடுவா. இது இளநீர் திருட்டு ரொம்ப புதுசா இருக்கே.
என்ன நரசிம்ம பாரதி, என்னோட சாகசம் உமக்கு திருட்டா தெரியறதா?
இது ரொம்ப நல்லா இருக்கு. யாரு வீட்டு தோப்புலயும் வந்து அவ இளநீர் திருடிட்டு அதை நீ சாகசம்னு சொன்னா அப்புறம் ஊர்ல இருக்க திருடெல்லாம் சாகசக்காரனா மாறிடுவான்.
என்ன உங்க முகத்துல ஒரு புது தெம்பு தெரியறது? என்ன செய்தி?
நீ தான் பீத்தாம்பர ஜாலத்திலேருந்து மகேந்திர ஜாலம் வரைக்கும் எல்லாம் கத்து தெரிஞ்சிடவனாச்சே, கண்டுபிடி.
என்ன நரசிம்ம பாரதி, என்னையே ஆழம் பார்க்கறேலா?
ஒண்ணுமில்லாத இடத்துல ஆழம் பார்த்து என்ன பிரயோஜனம்?
வேண்டாம், இதே தோடிபுரத்துல உம புத்தி சுவாதீனம் இல்லாம பிச்சை எடுக்க வச்சிருவேன்.
தனக்கு நடக்க போறது அடுத்தவனுக்கு நினைச்சுக்கிற பரந்த மனசுள்ளவன் நீ.
நரசிம்ம பாரதி, நான் உம்மை போல அறகுறை இல்லை, ஜால வித்தையில விஸ்வரூபம் எடுத்தவன்.
நான் இந்த மாதிரிலாம் அவங்ககிட்ட சவால் விட போறது இல்லப்பா. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, நோக்கு அந்த ருத்ரவீணை கிடைக்க போறது இல்லை. இனிமே இந்த அம்பாள் நினைச்சாதான் எல்லாம்.
அந்த அம்பாளையே என்னால மந்திரத்தால கட்டி வைக்க முடியும்.
அப்படியா? என்னால முடியாதுப்பா.
கிண்டல் வேண்டாம், நான் வரப்போறேன்னு தெரிஞ்சுதான் அந்த பாபாவை அசோகன் உடம்ப விட்டு போயிட்டார். அது உமக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
விநாசகாலே விபரீத புத்தி. ஓ, நோக்கு இவ்வளவு சக்தி இருக்கும்போது நீ பாட்டுக்கு இந்த ராணி பங்களாக்கு போய் அந்த ருத்ரவீணையை எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே.
எப்ப போகணும் எப்படி போகணும்னு நேக்கு நல்லா தெரியும். உமக்கு சாமர்த்தியம் இருந்தா இந்த விஷயத்துல என்ன முந்தி காட்டுங்களேன்.
அது என் ஜாதகப்படி எனக்கு இன்னும் முப்பது வருஷம் பூலோக வாசம் இருக்கு. நோக்குதான் பாவம்.
நமஸ்காரம்.
அடே டே டே புதுக்கோட்டை ராமாமிர்தம், வாங்கோ வாங்கோ வாங்கோ.
என்ன பண்ற? சேம சௌக்கியம்லாம் எப்படி?
எனக்கு என்ன, ரொம்ப நன்னா இருக்கேன், வாங்கோ.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்கோ. தோடீஸ்வரனை அப்புறம் தரிசிக்கலாம், முதல்ல அம்பாளை தரிசிக்கணும். அதுக்காக தான் அந்த மாலையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன இது வழக்கத்துக்கு மாறா?
நேத்து ராத்திரி ஒரு சொப்பனம். இந்த கோயில் அம்பாள் வந்து இனி நான் தான் தோடிபுரத்தை நிர்வாகம் பண்ண போறேன், எனக்கு மனோரஞ்சித மாலை சாத்துன்னு வந்து சொன்னான்.
அப்படியா?
அதான் மனோரஞ்சித மாலையோட வந்து நிற்கிறாளா?
ஆமாம் பட்டரே, அந்த சொப்பனம் வந்ததுல இருந்து உடம்பெல்லாம் ஒரே பரவசமா இருக்கு.
இருக்காதா பின்ன? நான் பல வருஷ காலமா அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன். அவளுக்கு என்னுடைய சொப்பனத்துல வரத்துக்கு பிரியம் இல்லை போல இருக்கு. பொம்மை சொப்பனத்துல வந்திருக்காள்னா ரொம்ப கொடுத்து வச்சார் சுவாமி. வாங்கோ.
அண்ணா,
சொல்லு,
என்ன பண்ற?
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
நீ என்ன டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போறியா?
அதான் தஞ்சாவூரில் டாக்டர் கிட்ட ஆக்ஷன் பண்ணல, அப்புறம் என்ன? அவர் கொடுத்த மருந்து எல்லாம் ஒழுங்காக போட்டுக்கோ, எல்லாம் சரியாயிடும்.
இல்லண்ணா, வேற நல்ல டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போனா ஆனுவல் எக்ஸாம் வருது, படிக்கணும்.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்கிற?
இப்படி சொன்னா எப்படின்னா? உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா?
ஆமாம், மாதம் போனால் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் பாரு.
யாரு?
நான் தாங்க அசோகன்.
அசோகனா? அசோகா, பாத்தியா எங்க அண்ணன் பேசுனத கேட்டியா?
கேட்டேன்க்கா. நீ எதுக்கும் கவலைப்படாதக்கா. எங்க அப்பா அம்மா மெட்ராஸ்ல இருந்து வராங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்க வரட்டும், நான் உன்னை தஞ்சாவூருக்கு இல்ல மெட்ராஸ்க்கே கூட்டிட்டு போய் ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காட்ட சொல்றேன். ம்,
இத நீ சொல்லி கேட்க வேண்டியிருக்கு. நோ கூட குணமாயிடுத்து, ஆனா நேக்கு இப்படி ஆயிடுத்தேடா.
கவலைப்படாதக்கா, எல்லாம் சரியாயிடும்.
சரியாகிறது இருக்கட்டும், நேக்கு ஒரு உதவி செய்வியா?
என்ன சொல்லு?
நான் அவரை பார்க்கணும்டா, உடனே வர சொல்றியா?
அவசியம் பார்க்கணுமா?
ஆமா, நேக்கு இப்ப இருக்கிற ஒரே அறுதல் அவர்தான். இந்த குருடி அவரும் கைவிட்டுட்டா அவ்வளவுதான்.
சரி சரி, நான் இப்பயே போய் பார்க்கறேன்.
காயத்ரி,
யாரு?
காயத்ரி,
யாரு?
நான் தான் அம்பாள் வந்திருக்கேன்.
அம்பாளா? யாரு? யார் அதுன்னு கேக்குறல?
ஏன் பதட்டப்படுற? அம்பாளே வந்திருக்கேன். உனக்கு கண்ணு தெரிய ஒரு வழி சொல்ல போறேன்.
யார் அது? யார் இப்படியெல்லாம் உளறது?
தெய்வத்தோட குரல் உனக்கு உளறலா தெரியுதா காயத்ரி?
எது தெய்வத்தோட குரல்? யார் நீ?
அதான் சொன்னேனே அம்பாள்னு. நான் சொல்றத கேளு. தினமும் நீ குளிச்சு முடிச்சு ஈடுபாட்டோட நம்பிக்கையோட லலிதா சகஸ்ரநாமம் சொல்லு. நூத்தி எட்டு நாள் விடாம சொல்லு.
நூத்தி எட்டாவது நாள் உன் பார்வை உனக்கு திரும்ப கிடைக்கும்.
நீ யாருன்னு முதல்ல சொல்லு. அம்பாள்னு சொல்லிட்டு இங்க எதையாவது திருடிட்டு போலான்னு பாத்தியா? போ வெளியே போ.
அவசரப்படுறிய காயத்ரி. அப்போ பார்க்க கூடாதது பார்த்தேன், இப்ப பேசக்கூடாதது பேசுறேன்.
நான் எல்லாம் சரியாதான் பேசுறேன். நீதான் அம்பாள்னு சொல்லி என்னை ஏமாத்துற. எந்த காலத்துல அம்பாள் நேர்ல வந்திருக்கா இப்ப இங்க வரத்துக்கு?
அவ எல்லா நாளும் வரா, ஆனா அவளை உணர்றதுலதான் இருக்கு சூட்சமும்.
யாரவா கார்ல?
யாரு? ஓ, அவரா? புதுக்கோட்டை ராமாமிர்தம்னு கேள்விப்பட்டிருப்பேளே. மகாராஜபுரம் அரியக்குடி ஐயங்காருக்கு அப்புறமா இன்னைக்கு நன்னா ஸ்ருதி சுத்தமா அக்ஷர சுத்தமா பாடக்கூடிய பாடகள்ல அவர் ஒருத்தர்.
ரொம்ப சந்தோஷம். சித்த நேரம் முன்னாடி வந்திருந்தா எங்க சன்னதியில ஒரு நல்ல கீர்த்தனை கேட்டுக்கலாம்.
நிச்சயமா அம்பாள் சன்னதியில அவ கீர்த்தன மழையா பொழிஞ்சா பாருங்கோ.
அம்பாள் சன்னதி திறந்து இருக்கும்.
அம்மா வாங்கோ, தரிசனம் பண்ணலாம். சுவாமி ராமாமிர்தம் கீர்த்தனை மட்டும் பாடல, நேற்று அம்பாள் அவருடைய சொப்பனத்துல வந்து இந்த தோணிபுரத்தை இனிமே நான் தான் நிர்வாகம் பண்ண போறேன், நேக்கு மனோரஞ்ச மாலை சாத்துன்னு சொல்லியிருக்காளாம். நானும் பல வருஷ காலமா அம்பாளை பூஜை பண்ணிட்டு இருக்கேன். அவளுக்கு என்னுடைய சொப்பனத்துல வரத்துக்கு இஷ்டம் இல்லை போல இருக்கு. பாருங்கோ அம்பாள் எவ்வளவு திவ்யமா இருக்கா.
महादेव्यै नमः। हरिद्रा कुङ्कुमार्चनपूजां मध्य करिष्ये। ॐ कार्ध्याजनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गा प्रचोदयात्। महादेव्यै नमः। कर्पूर नीराञ्जनदीपं दर्शयामि।
என்ன சுவாமி, அம்பாள் பலமான பிரார்த்தனையோ? பரவாயில்ல சொல்லுங்க. என்னடா நாமளும் உபாசிக்காத நாள் இல்ல, அம்பாள் இது வரைக்கும் நமக்கு கருணை காட்ட மாட்டேன்றாள் என்ற ஆதங்கமா? தெரியும் சுவாமி, உன் ஆத்துக்காரைய பத்தி உமக்கு இருக்கிற கவலை எனக்கு தெரியும். அவ நிச்சயமா வருவா, உன் ஆத்துக்காரிக்கு பார்வையை தருவா.
வந்தாச்சு.
என் கண்ணுக்கு தான் எனக்கு தென்பட மாட்டேங்கிறான்.
எல்லாம் படுவா. சரி, செத்த மடப்பள்ளி வரலாம் போயிட்டு வந்துடுறேன். நீங்க வந்துட்டே இருங்க.
என்ன இது? மனோரஞ்சித மாலை மைதிலி கழுத்துல எப்படி? அம்பாள் கழுத்துல இருந்த மாலை மைதிலி கழுத்துலன்னா இப்போ மைதிலி தான் அம்பாளா?